Swamiye Saranam Ayyappa. ஐயப்பன் விரதத்தில் யாருக்கு என்ன உடை அணிய வேண்டும்? கன்னிசாமி என்ன உடை? குருசாமி என்ன உடை? மலைச்சாமி என்ன உடை? ஏன் கருப்பு, நீலம், குங்குமப்பூ நிறம் மட்டுமே? இந்த வீடியோ இதில் உள்ள தத்துவத்தையும் ரகசியத்தையும் மிகவும் தெளிவாக விளக்கப் போகிறது. ஆடை என்பது ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒழுக்கத்தின் அடையாளம். ஐயப்பன் விரதத்தில் ஆடம்பரம் இல்லை, கம்பீரம் இல்லை, ஈகோ இல்லை, வேறுபாடு இல்லை. உடையை எவ்வாறு அணிவது என்பதிலேயே உன் மன ஒழுக்கம் எப்படி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. கன்னிசாமியுடைய கன்னிசாமி என்பவர் ஐயப்பனுக்கு முதல் முறையாக மாலை அணிந்து கோயிலுக்கு செல்பவர் அணிய வேண்டிய உடை. கருப்பு வேஷ்டி, கருப்பு சட்டை, ருத்திராட்ச மாலை, காலணி இல்லாமல் எளிமை பிளஸ் சுத்தம். காரணம் 1. இது புதிய பிறப்பு போன்றது. 2. மனதை பயிற்சிக்கு தயாராக்கும் உடை. 3. முழு சமத்துவத்தில் முதல் படி. 4. இவர் செய்யும் தவம் ஐயப்பனை அணுகும் முதல் பயணம். கன்னிசாமி உடையில் அடக்கம் பிளஸ் மரியாதை மிக அவசியம். குருசாமி உடை. குருசாமி ஹஜ் அனுபவம் பெற்ற பக்தர், மற்றவர்களை வழிநடத்துபவர். அணிய வேண்டிய உடை ஆரஞ்சு கலர் வேஷ்டி, ஆரஞ்சு அங்கவஸ்திரம், சால்வை, ருத்ராட்ச துளசி மாலை, மிக எளிய ஆடை, அதிகம் அலங்காரம் இல்லாமல். காரணம் 1. இவர் மற்றவரின் ஆன்மீக ஆசிரியர். 2. விரத ஒழுக்கத்தை காட்ட வேண்டியவர். 3. ஒரு குழுவின் தலைவர். 4. மலை மேலே கொண்டு செல்லும் பொறுப்பாளர். குருசாமியினுடைய ஒழுக்கம் பிளன்ஸ் பொறுப்பு என்பதின் சின்னம். மலைச்சாமியுடைய மலைச்சாமி ஷர்ட்ஸ் மலைக்கு மேற்கொள்கிற முக்கிய நாட்கள். அணிய வேண்டிய உடை கருப்பு வேஷ்டி நீல கலர் வேஷ்டி, காலணி இல்லாமல் ஜெபமாலை, எளிதான உடம்புக்கு சுமையில்லாத ஆடை. காரணம் 1. மலைப்பாதை ஷர்ட் காடு பிளஸ் கல் பிளஸ் மணல். 2. மூவரில் பொதுவான நெறிகள் கன்னி, குரு, மலைச்சாமி. ஆனாலும் மூவருக்கும் பொதுவான ஒன்று எளிமை, ஒழுக்கம். கருப்பு, நீலம், குங்குமப்பூ, ருத்ராட்ச மாலை, காலணி இல்லாமல், பெருமை அகந்தை இல்லாமல் ஒருவர் ஒன்றை சுவாமி என்று அழைக்க வேண்டும். இதுவே ஐயப்பன் கொடுத்த ஆன்மீக ஒற்றுமை. சுவாமிகள் அணியும் உடை என்பது அழகு பார்க்கும் விஷயம் அல்ல, அதில் உள்ள ஆன்மீக ஒளிதான் முக்கியம். அந்த உடை, அந்த நிறம், அந்த எளிமை, இவையெல்லாம் ஒரு பக்தரை மனிதரிலிருந்து தெய்வீக உள்ளத்துக்கு கொண்டு செல்கிறது. Swamiye Saranam Ayyappa.